இடத்துக்கு போகணும். நீங்கள் பிஎம்டபிள்யூ யோசிக்காமல் பிஎம்டபிள்யூ வராது, ரோல்ஸ் ராய்ஸை யோசிக்காமல் ரோல்ஸ் ராய்ஸ் வராது. நீங்கள் எதை முயற்சி செய்கிறீங்களோ அதை அடைந்தே தீர்வீர்கள். ஹதி இன்னும் இன்ன சாயஹு ஹாஃபிஸ்கள் இருக்கீங்கல்ல, அல்லைசலில் இன்சானி இல்லா மாசா இன்ன சாயஹு சௌஃப யுரா, சௌஃப யுரா. அவருடைய முயற்சியை விரைவில் பார்ப்பார். அவர் என்ன முயற்சி செய்தாரோ அவருக்கு கிடைக்கும். அவர் என்ன முயற்சி செய்தாரோ அதை உடனே பார்ப்பார். உடனே அதனுடைய ரிசல்ட் என்ன செய்யும், கிடைக்கும். அடுத்து வாங்க. சரி, இப்போ நம்ம அதுக்குள்ளே போவோம். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது? ஒரு நாளைக்கு இத்தனை இருபத்தி நாலு மணி நேரம். சரி, நம்மளுடைய இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி கழியுது? ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஆக்டிவ் பீப்புள்ஸ், ஒன்று ஆக்டிவ் பீப்புள்ஸ், இன்னொன்று ப்ரொடக்டிவ் பீப்புள்ஸ். ஆக்டிவ் பீப்புள்ஸ் வேற, ப்ரொடக்டிவ் பீப்புள். ஆனால் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் தெரியாது. உடனே என்ன செய்ய முடியாது, வித்தியாசத்தை கண்டு பிடிக்க முடியாது. ஏன்னா ஆக்டிவ் பீப்புள்ஸுக்கும் ப்ரொடக்டிவ் பீப்புள்ஸும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. காலையில் எந்திரிப்பாங்க, சாப்பிடுவாங்க. அர்ஷத் பண்ணலாம் உட்காருங்க. காலையில் எந்திரிப்பாங்க, சாப்பிடுவாங்க, வேலைக்கு போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. ஆக்டிவ் பீப்புளுடைய டெய்லி நடவடிக்கை என்னவா இருக்கும்? ஒரே மாதிரியே இருக்கும். புரியுதா? அதே போல் நம்ம காலேஜுக்கு போவோம், சாப்பிடுவோம், திருப்பி வருவோம், தூங்குவோம். இது ஆக்டிவ் பீப்புள். ப்ரொடக்டிவ் பீப்புள் அப்படின்னு சொன்னால் அவங்களும் இதே தான் செய்வாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான வித்தியாசம் தான் இந்த பேப்பர். ஏன்னா ஆக்டிவ் பீப்புள் வெளிப்படையாக அவங்க ஏதோ பிஸியாக இருக்கிற மாதிரி தெரியும், பட் அவங்கள்ட்ட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி பிஸியாக இருப்பாங்க, டெய்லி வேலைக்கு போவாங்க, ஆனால் பட் இம்ப்ரூவ்மெண்ட் அவங்கள்ட்ட என்ன இருக்காது, இருக்காது. ஆனால் productive people daily daily improvement இருக்கும். டெய்லி டெய்லி அவருடைய வளர்ச்சியை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஆனால் டெய்லி வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய கான்செப்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத அவர் தெரிஞ்சிருப்பார். இருபத்தி நாலு மணி நேரத்தை நான் எப்படி அணுகணுங்கிறத நல்லா தெரிஞ்சிருப்பார், நல்லா புரிஞ்சிருப்பார். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி கழியுது ஒரு சராசரி மனிதன், ஒரு ஆக்டிவ் பீப்புளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி கழியுது அப்படிங்கிறத தான் நான் அந்த பேப்பரில் என்ன செஞ்சுருக்கேன், கொடுத்துருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து எமோஷ்னல். எமோஷ்னல் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அதில் மூணு மணி நேரம் எமோஷ்னலில் கழியும். எமோஷ்னல்னா நல்லதும் செய்யாமல் கெட்டதும் செய்யாமல் சும்மா இருக்கிறது. நல்லதும் செய்யாமல் கெட்டதும் செய்யாமல் சும்மா இருக்கிறது. ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அன்னைக்கு எதையுமே பிளான் பண்ணாமல் விட்டு பாருங்களேன், ஒரு மூணு மணி நேரம் சும்மா கழியும். யாருக்காவது வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம், அல்லது எதையாவது யோசிச்சுக்கிட்டு இருப்போம், ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்போம், எதையோ ஒன்று இது, ஆனால் எதுவுமே வேலை செஞ்சுருக்க மாட்டோம், சும்மாவே என்ன செஞ்சுருப்போம், நம்ம உட்காந்துருப்போம். இதுக்கு பேர் என்னது? எமோஷனல். ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம். ஏன் இந்த மூணு மணி நேரம் வீணாக போகுது, ஏன் இந்த மூணு மணி நேரம் நமக்கு வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால், அருமையானவர்களே, நமக்கு எத்தனை நேரம் தொழுகை கடமை? அஞ்சு அஞ்சு நேரம் தொழுகை கடமை. அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஐந்து நேர தொழுகையே என்ன செஞ்சுருக்கான்? கடமையாக்கியிருக்கான். அப்போ அவன் தனக்கான ஒரு நேரத்தை ஒதுக்க சொல்லியிருக்கான். உண்மையா இல்லையா? காலையில் ஃபஜ்ருக்கு அரை மணி நேரம், லொஹருக்கு அரை மணி நேரம், அசருக்கு அரை மணி நேரம், மகரிபுக்கு அரை மணி நேரம், இஷாவுக்கு அரை மணி நேரம், குர்ஆன் திலாவத்து திக்ருக்கு அரை மணி நேரம். மொத்தம் எவ்வளோ ஆச்சு? மூணு மணி நேரம். இந்த மூணு மணி நேரத்தை நீங்கள் அதில் பயன்படுத்தலைன்னா அல்லாஹு தஆலா வேறு எதுலேயுமே பயன்படுத்த விட மாட்டான். அது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிஸி மேனாக இருந்தாலும் சரி, நான் அடித்து சொல்லுவேன், நீங்கள் ஒரு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி காலையிலேருந்து பாருங்கள், ஒரு மூணு மணி நேரம் வெட்டியாக சும்மா நல்லதும் செய்யாமல் கெட்டதும் செய்யாமல் போயிருக்கு. அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு மணி நேரம் எதுலங்க போகுது? எமோஷ்னல், சும்மா சும்மா. அடுத்து பாருங்கள், ரிலேஷன்ஷிப். ஒரு மணி நேரம் ரிலேஷன்ஷிப்புக்கு. பொதுவாக நம்ம என்னதான் வந்து அம்மா மேலே பாசமாக இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டோம். உண்மையா இல்லையா? என்னதான் அத்தா மேலே பாசமாக இருந்தாலும் அதிகபட்சம் எவ்வளோ நேரம் பேசுவோம்? ஒரு பத்து நிமிஷம். என்னதான் அண்ணன் தம்பியுடைய தொடர்பாக இருந்தாலும் பத்து நிமிஷம். என்னதான் நட்பாக இருந்தாலும் பத்து பதினஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். ஏதாவது வெட்டியாக ஒரு நாளைக்கு நம்ம ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் எங்கேயாவது குளிக்க போகிறோம், துவைக்க போகிறோம் அப்படின்னு அது வேறு. ஆனால் ஆக்சுவலாக ரிலேஷன்ஷிப் நமக்கான தொடர்புகளுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மனிதனுக்கு என்ன செய்து போகுது. அப்போ இருபது மணி நேரத்தில் எத்தனை மணி நேரம் போச்சு? நாலு மணி நேரம். இன்னும் எவ்வளோ நேரங்க இருக்குது? இருபது மணி நேரம் இருக்குது. அடுத்து பாருங்க, என்டர்டைன்மெண்ட். ஒரு மனிதன் ப்ரொடக்டிவ் பீப்புளாக இல்லைன்னு சொன்னால் கம்பல்சரி நாலு மணி நேரம் அவனுக்கு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படும். நம்மளுடைய ஹியூமன் சைக்காலஜி அது. நாலு மணி நேரம் நம்மளுடைய என்டர்டைன்மெண்ட் ஆகும். ஒருத்தனுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி காலி ஆகுதுன்னா மூணே முக்கால் மணி நேரம் அவன் யூஸ் பண்ணால் தான் காலியாகும். ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி காலி ஆகுதுன்னா எத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணணும்? வெறும் பாட்டு மட்டும் கேட்டால் பதினாறு மணி நேரம். வீடியோவோட நம்ம பார்த்தோம்னு சொன்னால் எத்தனை மணி நேரம்? மூணே முக்கால் மணி நேரம். ரெண்டரை ஜிபி யூஸ் பண்ணோம்னா நாலே கால் மணி நேரம். புரியுதா? அப்போ ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் ஜி, நான் ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி எனக்கு காலி ஆகுது அப்படிங்கிறவங்க தைரியமாக கை தூக்குங்க. அவங்கெல்லாம் முன்னேறக்கூடியவர்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி நான் யூஸ் பண்ணுறேன், நான் ரெண்டு ஜிபி யூஸ் பண்ணுறேன். மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா. ஓகே ஓகே, வேணாம்.
பாருங்க, ஆக்சுவலாக நமக்கு ரெண்டு ஜிபி இன்னைக்கு என்ன செய்யுது, காலியாகுது. ரெண்டரை ஜிபி காலியாகுது, சில பேருக்கு மூணு ஜிபி காலியாகுது. சில பேர் என்ன செய்கிறாங்க, எக்ஸ்ட்ரா கூட போனஸாக ஒரு ஜிபியை வாங்கி கூட என்ன செய்கிறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்மளுடைய என்டர்டைன்மெண்ட் மைண்ட் அதுக்குள்ளே அவ்வளவு அரெஸ்ட் ஆயிடுச்சு. அப்படி ஒருவேளை ரெண்டு ஜிபி அவரால் காலி பண்ணலை அப்படின்டா கூட அவர் வந்து வாக்கிங்லேயோ அல்லது விளையாட்டுலேயோ ஏதோ ஒரு வகையில் அவருடைய நாலு மணி நேரம் என்ன செய்யும், ஏன்னா என்டர்டைன்மெண்ட் நம்மளுடைய மூளை வாங்கிக்கும். நம்மளுடைய யதார்த்த நம்மளுடைய ஹியூமன் சைக்காலஜி, ஒருத்தருக்கு ஃபோனில் தான் இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டா கூட வேறு ஏதாவது ஒரு வகையில் அவருடைய என்டர்டைன்மெண்ட்டை என்ன செஞ்சிருவார், எடுத்துக்குவார். ஆக நாலு மணி நேரம் என்டர்டைன்மெண்ட்டில் போயிடுது. மொத்தம் எத்தனை மணி நேரம் ஆச்சு? நாலு நாளும் எட்டு மணி நேரம். ஒன்று எவ்வளோ நேரம் பாக்கியா இருக்கு? பதினாறு மணி நேரம். அடுத்து பாருங்க, Career with goal. Career with goal, career with goal, career without கோலுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் நான் இப்படி ஆகணும் அப்படின்னு நினச்சி இன்னைக்கு நான் காலேஜுக்கு போனேன்னா அது கரியர் வித் கோல். ஒருத்தர் கடையை திறக்கிறாரு, காலையில் போய் கடையை திறக்கிறாரு. இது மாதிரி ஒரு பிரான்ச்சஸ் நான் இன்ஷா அல்லாஹ் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இது மாதிரி ஒரு பத்து கடையை ஓப்பன் பண்ணுவேங்கிற நியத்தில் கடையை திறந்தாருன்னா கரியர் வித் கோல். இன்னைக்கு நான் பாஸ் ஆனால் போதும், என்னுடைய செம்மை நான் பூர்த்தி செஞ்சால் போதும், ஏதோ நான் அடுத்த லெவலுக்கு போனால் போதும், ஏதோ டிகிரி கம்ப்ளீட் பண்ணால் போதும், அல்லது பாஸ் ஆனால் போதும், இப்படி ஃப்யூச்சரை யோசிக்காம இன்னைக்கு நான் சம்பாரித்து சாப்பிட்டா போதும், இன்னைக்கு சாப்பிட்டு தூங்கினா போதும்னு நினச்சி செய்யக்கூடியது கரியர் வித்தவுட் கோல். நாளைக்கு வேணும், நாளைக்கு நான் அந்த இடத்துக்கு வரணும், அந்த பொசிஷனில் போய் உட்காரணும்னு நினச்சி செய்கிறது தான் கரியர் வித் கோல். ஒன்று வித் கோலோ வித்தவுட் கோலோ ஆறு மணி நேரம் நம்மளுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு. அது வித் கோலுக்கும் ஆறு மணி நேரம் தான், வித்தவுட் கோலுக்கும் ஆறு மணி நேரம் தான். ஸ்கூலில் எவ்வளோ நேரம் பாடம்? ஆறு மணி நேரம். ஒருத்தர் வேலையில் கான்சன்ட்ரேட்டாக செய்கிறது எவ்வளோ நேரம்? ஆறு மணி நேரம். காலையில் கடையை திறந்தாலும் அவர் பிஸ்னஸுக்கான இன்வால்மெண்ட்டு ஆறு மணி நேரம் தான் என்ன இருக்கும் இருக்கும். ஒருத்தர் உஸ்தாதாவே இருந்தாலும் அவருடைய இன்வால்மெண்ட்டு எவ்வளோ இருக்கும்? ஆறு மணி நேரம் தான் இருக்கும். அப்போ இன்வால்மெண்ட்டு நம்மளுடைய ஹியூமன் சைக்காலஜி ஆறே ஆறு மணி நேரம் தான். அந்த ஆறு மணி நேரம் ரெண்டு வகையாக பிரியுது. ஆக்டிவ் பீப்புள் அன்னைக்கு மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினச்சி என்ன செய்வாங்க, அன்றைய ஆறு மணி நேரத்தை செலவு செய்வாங்க. ப்ரொடக்டிவ் பீப்புள் அந்த ஆறு மணி நேரத்தை தன்னுடைய ஃப்யூச்சரை டிசைட் பண்ணுறதுக்காண்டி செய்வாங்க. இதுதான் ஆக்டிவ் பீப்புளுக்கும் ப்ரொடக்டிவ் பீப்புளுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். அப்போ கரியர் வித் கோலில் ஆறு மணி நேரம் அல்லது வித்தவுட் கோலில் ஆறு மணி நேரம். அடுத்து வாங்க, சரி, அதுக்கடுத்து என்னமா இருக்குது அதில்?
Sleep sleep and own.
Sleep and own needs. இப்போ பாருங்கள், பதினாலு மணி நேரம் என்ன செஞ்சிச்சு அதில் போச்சு. ஆறு மணி நேரம் மிச்சம் எவ்வளோ, என்னது பதினாறு மணி நேரம் இருந்துச்சு. அதில் ஆறு மணி நேரம் எதில் போயிருச்சு? ஒர்க்கில் போயிருச்சு. மிச்சம் எத்தனை மணி நேரம் இருக்குது? பத்து மணி நேரம் இருக்குது. அந்த பத்து மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் தூக்கம். ஏன்னா ஒரு மனிதனால் எட்டு மணி நேரத்துக்கு மேலே தூங்க முடியாது. ஒரு விஷயத்தில் ஈடுபாடாக நம்மளால் என்ன செய்ய முடியாது, எட்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்க முடியாது. இந்தா ஒரே ஒரு நிமிஷம் சைலண்டில் போடு. எட்டு மணி நேரத்துக்கு மேலே என்ன செய்ய முடியாதுமா, ஒரு வேலையில் இருக்க முடியாது. அப்போ நீங்கள் ஒம்பது மணிக்கு தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒம்பது மணிக்கு தூங்குனீங்கன்னா கம்பல்சரி எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? அஞ்சு மணிக்கு எந்திரிப்பீங்க. பத்து மணிக்கு தூங்குனா, பதினோரு மணிக்கு தூங்குனா, பன்னெண்டு மணிக்கு தூங்குனா, நீங்கள் எட்டு மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா நீங்கள் பன்னெண்டு மணிக்கு தூங்கிருக்கீங்கன்னு அர்த்தம். இது வந்து மேஜிக் இல்லை, இது மேஜிக் இல்லை, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ப்ராக்டிக்கலாக எட்டு மணி நேரம் உங்களால் தூங்க முடியும், அதற்கு மேல் தூங்க முடியாது. ஒன்று நோயாளியாக இருக்கணும் அல்லது மென்டலாக இருக்கணும். எட்டு மணிக்கு மேலே, எட்டு மணி நேரத்துக்கு மேலே உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா ஒன்று நோயாளியாக இருக்கணும் அல்லது பைத்தியமாக இருக்கணும். ஏன்னா பைத்தியத்துக்கு அதிக நேரம் என்ன செய்யும், தூக்கம் வரும். ஆனால் எட்டு மணி நேரத்துக்கு குறைவாக ஆறரை மணி நேரம் ஒரு மனிதனுக்கு தூக்கம் போதுமானது. எட்டு மணி நேரம் நிறைவானது, அதிகமானது. அதனால நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இஷா முடித்த உடனே தூங்குனா அந்த இடத்துக்கு வந்துடலாம். இஷா முடித்த உடனே, இஷா இஷா பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். இஷா பா தொழுதற்கு பிறகு வந்து உடனே என்ன செஞ்சிடணும், போர்வையை போத்திட்டு படுத்துடணும். நீங்கள் இஷா முடித்து ஒம்பது மணிக்கு படுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கம்பல்சரி ஆறரை மணி நேரம் ஒரு மூணு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, அதுக்கப்புறம் புக்கை எடுத்து வாசிக்கிறீங்க, ரீட் பண்ணுறீங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், மிகப்பெரிய பரக்கத்து அதில் என்ன இருக்குது இருக்குது. அப்போ எட்டு மணி நேரம் தூக்கத்துக்கு போயிடுது, ரெண்டு மணி நேரம் நம்முடைய ஓன் நீட்ஸ், சாப்பாடு, தண்ணி குடிக்கிறது, குளிக்கிறது, இப்படி. அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு சராசரி மனிதனுக்கு இப்படித்தான் செல்கிறது. எத்த எப்படிமா செல்லுது? திருப்பி ஞாபகப்படுத்துவோம். மூணு மணி நேரம் என்னது? எமோஷ்னல். மூணு மணி நேரம் எமோஷ்னல். சரி, இதை எப்படி நான் ஃபாலோ பண்ணுறது? ஒன்றும் இல்லை, இதை நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் ஒட்டி வச்சிடணும். நீங்கள் பெரிய இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் அந்த அதில் மேலே எழுதிருங்க. நீங்கள் ஒரு சயின்டிஸ்ட்னா சயின்டிஸ்ட்டுன்னு எழுதிருங்க, எம்பிபிஎஸ்னா எம்பிபிஎஸ்ன்னு எழுதிருங்க, அல்லது ஐஏஎஸ்னா ஐஏஎஸ்ன்னு எழுதுங்க. என்ன நீங்கள் நீடு, என்ன யோசிச்சு வச்சுருக்கீங்களோ, என்ன உங்களுக்கு எதிர்காலத்தில் அச்சீவ்மெண்ட் இருக்கோ அந்த அச்சீவ்மெண்ட்டை எழுதி வச்சுட்டு இந்த இந்த இதை முப்பத்தி ஒரு நாள் முப்பது நாளைக்கு நீங்கள் என்ன செய்யணும், செவுத்துல ஒட்டி வச்சுட்டு மூணு மணி நேரம் தொழுகை இது மாதிரி கழிஞ்சிச்சுன்னு சொன்னால் ப்ளூ கலரில் மூணுன்னு போடுங்க, இல்லைன்னா ரெட் கலரில் மூணுன்னு போடுங்க. ஒரு மணி நேரம் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ளூ கலரில் ஒன்று போடுங்க, யூஸ் பண்ணலைன்னா ரெட் கலரில் ஒன்றுன்னு போடுங்க. அதே போல் கரியர் வித் கோலில் இருந்தீங்கன்னா அதில் ஆறு போடுங்க, கரியர் வித்தவுட் கோல்னால் இதில் ஆறு போடுங்க. வித் கோலோ வித்தவுட் கோலோ இதில் நீங்கள் பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், ப்ளூவில் ரெட்டில். இப்போ நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ப்ளூ ரெட்டு ரெண்டு பெண்ணை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எப்போ உங்களுடைய ரெட்டு எல்லாம் அழிஞ்சு ப்ளூவாக மாறுதோ நீங்கள் சக்ஸஸை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? இதை ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, வீ வீட்டில் ஒட்டுங்க. ஒட்டி நீங்கள் உங்களுடைய நேரங்கள், என்னுடைய இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி கழிகிறது அப்படிங்கிறத நீங்கள் யோ யோசிங்க. என்கிட்ட நிறையா பேர் என்ன செய்வாங்க, ஹஸ்ரத் நான் அந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி ஆகணும், எந்த மாதிரி வேணாலும் ஆகலாம். ஃபஸ்ட்டு நம் உங்கள் நம்மளுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டு, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருக்கட்டும் அவர்கிட்ட டைம் மேனேஜ்மெண்ட்டு. நீங்கள் எல்லாம் இப்போ டக்குன்னு போய் நான் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரரை டக்குன்னு சந்திச்சிட முடியுமா? அவங்க இல்லை ஜி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அல்லது நம்ம என்ன செய்யணும், முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கணும். என்னடா இவங்க அப்பாயின்மெண்ட் வாங்க சொல்கிறாங்க, எனக்கு ஒரு டயத்தில் ரொம்ப பிகு பண்ணுறாங்களோ அப்படிலாம் தோணுச்சு. ரொம்ப பிகு பண்ணுறாங்க, அப்பாயின்மெண்ட்டு கேட்குறாங்க. அப்புறம் தான் அவங்களுடைய சுச்சுவேஷனில் வச்சு பார்க்கும்போது அவங்க ஒவ்வொரு நிமிஷத்தையும் வேல்யூபுளாக என்ன செய்கிறாங்க நினைக்கிறாங்க. இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா முகேஷ் அம்பானி? முகேஷ் அம்பானி கேள்விப்பட்டிருக்கீங்கள? இந்தியாவுடைய நம்பர் ஒன் கோடீஸ்வரர், இந்தியாவுடைய நம்பர் ஒன். அப்போ அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, நீங்கள் எவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன? அப்போ அவங்க தாத்தா சொன்னாங்களாம், நீ எதை வேணாலும் இழந்துரு, எதை வேணாலும் இழந்துரு, ஆனால் நேரத்தை மட்டும் இழக்காத. எதை வேணாலும் உன்னுடைய ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிடமும் எப்போ வேல்யூபிள் ஆகுதோ, எப்போ வேல்யூபிள் ஆகுதோ. அதனால ரொம்ப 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 முக்கியமானது நம்மளுடைய டைம். நம்மளுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணவே கூடாது. எதை எதுக்கா எது எதுவோ ஒன்று நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர வெட்டியா இன்னைக்கு நான் நைட்டு ஜி ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து பிரயோஜனமாக கழிஞ்சிச்சுன்னா அந்த நாள் நம்மளுடைய ஞாபகத்தில் இருக்கும். புரியுதா? இன்னைக்கு எத்தனாம் தேதி? இன்னைக்கு பதி பதி பதினாலா? சரி, ஏழாம் தேதி என்ன செஞ்சோம் ஞாபகம் இருக்கா? ஏழாம் தேதி போன மாதம் பதினொன்றாம் தேதி பாருங்களேன். ஏன்னா அது ப்ரொடக்டிவ் டேஸ் இல்லை, ஆக்டிவ் டேஸ். அது ஆக்டிவ் டேஸ். என்ன டேஸ் இல்லை? ப்ரொடக்டிவ் டேஸ் இல்லை, ஆக்டிவ் டேஸ் ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதனையை செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தீங்க, முன்னேறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ப்ரொடக்டிவ் டேஸ். அது என்ன செஞ்சுட்டு இருக்கும்? ஞாபகத்தில் இருக்கும். அதனால மற்றவங்க புரியுறாங்க புரியலை, உங்களை நீங்கள் எஃபர்ட்டாக வளர்த்துக்க முயற்சி செய்யுங்க. இன்னொன்று, உங்களுடைய திறமைகளையும் முயற்சிகளையும் பிறர்களிடத்திலே காமியுங்கள். நீங்கள் காமிக்காத வரைக்கும் உங்களை என்ன செய்யாது, அவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல, ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? உங்களை அறிமுகப்படுத்தணும். இதுக்கு உங்களுக்கு சிம்பிளான ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்டா, முதல்ல அந்த இலியா சாவுடையார், இலியா சாவுடையாபுரம் இருக்காரா? சரி சரி, யாராவது ஒரு தம்பி வாங்கலேம்மா, கொஞ்சம் பேனாவை எடுத்துகிட்டு வாங்க. இப்போ பாருங்க, ஆக்சுவலாக இதில் எது இம்பார்ட்டண்ட்? இதில் இதுவா இதுவா? இது மூடி, இது பேனா. இதில் எது இம்பார்ட்டண்ட்? மூடியா? பேனாங்கிறவங்க கை தூக்குங்க. மாஷா அல்லாஹ், ஓகே. அப்போ எல்லாருக்கும் பேனா தான் முக்கியம். இது இல்லாட்டா கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஒரு எக்ஸாமில் போய் உட்காந்துருக்கோம், மூடி இல்லை பேனா இருக்குது, எக்ஸாம் எழுதிட முடியுமா முடியாதா? ஆனால் மூடி இருக்குது, பேனா இல்லை, எக்ஸாம் எழுத முடியுமா? அப்போ வெரி இம்பார்ட்டண்ட் எது? வெரி இம்பார்ட்டன்ட் பேனா தான். பட் இதில் எது வெளியே தெரியுது? வெளியே. இப்போ இவர்கிட்ட நான் என்ன செய்ய முடியும்? பேனாவை கேட்க முடியும். இப்போ நான் ஒரு பேங்க்கில் ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஜி பேனா கொடுங்கன்னு கேட்க முடியும். கேட்க முடியும்ல? அதுவே இது இல்லை, இப்படி இருக்குது, நான் கேட்பேனா? நான் இவர்கிட்ட பேனா இருக்கு, இவர்கிட்ட பேனா இருக்குதா இல்லையா? பேனா இருக்குதா இல்லையாங்க? யாருக்கு தெரியுது? யாருக்குமே தெரியல. அப்போ இவர்கிட்ட பேனா இருந்து என்ன இல்லை? புண்ணியம் இல்லை. சில பேர் இப்படியும் இருக்காங்க, வெறும் மூடியை மட்டும் மாட்டி வச்சுக்கிறாங்க. அவர்கிட்ட என்ன இல்லை? பேனா இல்லை. ஆனால் இவர்கிட்ட பேனா இருக்குன்னு நம்ப முடியுமா முடியாதா? இன்னைக்கு ரொம்ப பேர் ரொம்ப டேலண்டான பீப்புள் மூடியை தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
சில பேர் மூடி எடுத்து வச்சுக்கிட்டாங்க, சரக்க இல்லை, சமாளிச்சுக்கிறாங்க. இப்போ இவர்கிட்ட நான் ஜி பேனா கொடுங்கன்னு கேட்குறேன்னு வைங்களேன், ஜி பேனா ஒன் மேன் யூஸ் ஜி, அதை நான் யார்கிட்டையும் கொடுக்க முடியாது, பேனாலாம் கேட்குறதே எனக்கு அசிங்கமாக நினைப்பேன். இப்படிலாம் பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர்கிட்ட பேனா இருக்குது ஆனால் தரமாட்டார், அப்படித்தானே நம்புவேனா? இவர்கிட்ட பேனா இல்லைன்னு பேனா இருக்குங்கிறத வச்சு சமாளிச்சிடலாம் இவரால். ஆனால் நான் பேனா இல்லைன்னா என்னை யாருமே நம்பவே மாட்டாங்க. என்கிட்ட வந்து பேனா இருக்கா அப்படிங்கிறத நம்பவே மாட்டாங்க. அதனால இந்த உலகம் இருக்குது, மூடியோடு இருந்தால் தான் மதிக்கும். அதனால உங்கள்கிட்ட என்ன டேலண்ட் இருந்தாலுமே நான் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், போய் உட்காருமா, நான் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், எனக்கு அப்படி இல்லை இப்படி இல்லை, அது மாதிரி இருக்குது இது மாதிரி இருக்குது, நான் இதெல்லாம் வெளிப்படுத்தணும்னு தேவையில்லை, நீ என்னையை பற்றி நான் நான் அப்படித்தான் நான் இப்படித்தான் நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் என்ன செய்யுங்க, மூடியை யூஸ் பண்ணுங்க. தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் பேனா வேல்யூ தான், அஞ்சு பர்சன்டேஜ் மூலியுடைய வேல்யூ இருக்குது. அந்த அஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்கள் தன் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜை கொண்டு வரும். அதனால தயவு செய்து உங்களுக்கான இது இருக்குதுல்ல, அது என்ன மார்க், அந்த டைட்டில், அந்த டைட்டிலை நீங்கள் என்ன செய்யுங்க, கிரியேட் பண்ணுங்க. நான் ஒரு பிஸ்னஸ் மேனா, இப்போலேருந்து பிஸ்னஸ் மேனா பிஸ்னஸ் மேனுக்கு உண்டான சிந்தனை வந்துடணும். நீங்கள் ஒரு லாயரா, உங்களுக்கு ஆர்கியூ பண்ணக்கூடிய திறமை இருக்கா, இப்போ இருந்தே லாக்கான இது வந்துடணும். குறைஞ்சபட்சம் ஹதீஸில் வருகிறது, ஏழு வயதானால் என்ன செய்யணும்? ஏழு வயதானால் தொழ சொல்லி ஏவணும். பாருங்க, தொழுகைங்கிறது சாதாரண மேட்ரு இல்லை. அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டி அல்லாஹ் என்னைய பார்க்குற மாதிரி நான் யாரை பார்க்குற மாதிரி, அல்லாஹ்வை பார்க்குற மாதிரி தொழுகணும். புரியுதா? பார்க்காத அல்லாவை பார்க்காத அல்லாவை பார்க்குற மாதிரி தொழுகக்கூடிய அந்த பக்குவம் எந்த வயசுலேயே கிடச்சிரும்? ஏழு வயசுல. அப்போ ஏழு வயசுலேயே பார்க்காத ஐஏஎஸை பார்த்துடலாம்ல, பார்க்காத ஐபிஎஸ்ஸை பார்த்துடலாம்ல, பார்க்காத எம்பிபிஎஸ்ஸை பார்த்துடலாம்ல. அப்போ ஏழு வயதிலிருந்தே திட்டமிடலுக்கான அறிவை அல்லாஹ் தந்து விட்டான். பத்து வயதானால் என்ன செய்யணும்? அடிச்சு தொழுவீங்க. பத்து வயசானால் உங்களை அடிச்சு உங்களுக்கான கோலை என்ன செய்யணும்? செட் பண்ணணும். பத்து வயதுல நீங்க என்னவா இருக்கணும், எந்த மாதிரியான பொசிஷனுக்கு வரணுங்கிற அந்த இடத்த நீங்க உருவாக்கிக்கணும். ஆனா பதினேழு வயசு ஆயிடுச்சு, இருபது வயசு ஆயிடுச்சு, என்னுடைய கோல் என்னன்னு தெரியல, என்னுடைய அச்சீவ் என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னா சகோதரர்களே, நம்ம ரொம்ப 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 என்னவா இருக்கோம், பலகீனமாக இருக்கிறோம். அதனால தயவு செய்து தயவு செய்து நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய கோலை செட் பண்ணுங்க. இது முதல் விஷயம். முதல்ல என்ன சொன்னேன்? Time management. Time management புரிஞ்சிருச்சா? இதை ஃபாலோ பண்ணலாமா? ரெண்டாவது மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒன்றும் இல்லை, உங்கள் அத்தா அம்மாவுடைய காசில் ஒரு பொருளை அணிவிக்கிறவதா இருந்தா எது ஆக தரம் தாழ்ந்ததோ அதை கேளுங்கள்.
உங்கள் அத்தாவால் எஃப்இசட் பைக் வாங்கி கொடுக்க முடியும், முடியும், தகுதி இருக்குது. ஆனால் அது யார் காசு? அத்தா காசு. அத்தா காசில் ஐஃபோன் வாங்குறதுல பெருமை இல்லை. ஐஃபோன் வாங்குங்க, அதை விட பெரிய பிராண்ட் வந்தால் கூட வாங்குங்க. யார் காசில் வாங்கணும்? ஆக தரமாக தரம் தாழ்ந்த ஒரு ஃபோன் இருக்குன்னா அந்த ஃபோனை வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கள் அத்தா காசு. அந்த அருவருப்பு வேணும். மணி மேனேஜ்மெண்ட்டில் முதல் விஷயம் அருவருப்பு. என்னுடைய தந்தையுடைய காசிலே நான் இவ்வளவு காஸ்ட்லியான பைக் வாங்குறேன்னு சொன்னால் எனக்கு அச்சீவ்மெண்ட்டே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஃபஸ்ட்டு தரம் தாழ்ந்த ஒரு விஷயத்தை வாங்கி, நான் வாங்குவேன், எஃப்இசட் வாங்குவேன், ஆனால் என் காசில் வாங்குவேன். நான் ஒரு கார் வாங்குவேன், என் காசில் வாங்குவேன். எனக்குன்னு என்னுடைய என் என்னைய நான் வெளிப்படுத்தி என்னுடைய அடையாளத்தில் தான் என்னால் வாங்க முடியுமே ஒழிய, நான் அடுத்தவருடைய காசிலே என்னதான் தகப்பனாக இருந்தாலும் அவருடைய பொருளை அவருடைய சம்பாத்தியத்தை நீங்கள் வாங்குறது வந்து அதிசயம் அல்ல, அது பெருமை அல்ல. அதனால மணி மேனேஜ்மெண்ட்டில் மொதல் விஷயம் மொதல் விஷயம் என்னுடைய அத்தாவுடைய காசில் நான் என்ன செய்யக்கூடாது, தரம் தாழ்ந்த பொருளைத்தான் வாங்கணுமே தவிர தரம் உயர்ந்த பொருள்களை வாங்கக்கூடாது. அத்தாவே வாங்கி கொடுத்தாலும் வேணான்றோம், எனக்கு வேணாம். ரெண்டாவது, நீங்கள் எப்போ பைக் வாங்குறதுக்கான சம்பாத்தியத்தை வச்சுருக்கீங்களோ அப்போ சைக்கிள் வாங்கணும். எப்போ கார் வாங்குற அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அப்போ தான் என்ன செய்யணும், பைக்கு வாங்கணும். எப்போ பிஎம்டபிள்யூ வாங்குறதுக்கு அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அப்போ தான் என்ன செய்யணும், கார் வாங்கணும். எப்போ ரோல்ஸ் ராய்ஸ் வாங்குறதுக்கு அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அப்போ தான் என்ன செய்யணும், பிஎம்டபிள்யூ வாங்கணும். எப்போ ஜெட்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கோ அப்போ தான் என்ன செய்யணும், ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும். ஆனால் உங்களுக்கு சைக்கிள் வாங்கவே வசதி இல்லை, நமக்கு சைக்கிள் வாங்கவே வசதி இல்லை. ஆனால் யோசிக்கிறது வளர முடியாது, வளர முடியாது. அதனால மணி மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு எவ்வளோ சேவ் பண்ணுறேன், எனக்கு என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, என்னுடைய காஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் திருப்பி திருப்பி யோசிக்கணும். ஒரு மாத ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்களோ அதில் எது வீண் விரயம், எது தேவை அப்படிங்கிறத புரியணும். தேவையையும் ஆசையும் பிரித்தறியக்கூடிய அறிவு ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு, ஒரு வளரக்கூடிய ஒரு நபருக்கு கம்பல்சரி என்ன இருக்குது, தேவை இருக்குது. செய்யலாமா இன்ஷால்லா? அதனால் மணி மேனேஜ்மெண்ட்டில் மூணாவது அணுகுமுறை. தயவு செஞ்சு நாம் எந்த பொசிஷனுக்கு போக போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டிடியூட்டை இப்போலேருந்து உருவாக்கிக்கணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரு நல்ல மண்டை ஃபுல்லாக கலர் அடிச்சுக்கிட்டு, மண்டை ஃபுல்லாக கலர் அடிச்சுட்டு பான்பராக்கு போட்டுக்கிட்டு சட்டை பட்டனை அவுத்து விட்டுக்கிட்டே என்ன என்ன செய்யுது அப்படின்ட்டாருன்னா நம்ம அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்ப்போமா? ஆனால் அந்த இடத்துல அவர் ஆட்டிடியூட் அப்படி இருக்கக்கூடாது. எம்பிபிஎஸ் நம்ம சாகிற மாதிரி பேசினா அவர் சாதாரணமாக பேசணும். நம்ம போய் பேஷண்ட்டு சாகிற மாதிரி அவர் சாதாரணமாக அதை ஹேண்டில். அப்போ தான் அது ஒரு லாயர் எப்படி இருக்கணும், அப்போ ஒரு போலீஸ் எப்படி இருக்கணும், ஒரு சயின்டிஸ்ட் எப்படி இருக்கணும். அப்போ நான் இங்கே வந்து யாரை யாரை ப்ளேம் பண்ணி இருக்கிறேன் ஜி? நாம் எந்த ஆக்டரை பின்பற்றுறோமோ அந்த ஆக்டரு ஆக்சுவல் லைஃப்பில் அப்படி கிடையாது. அப்படித்தானே? ஏதாவது ஒரு ஆக்டர் பேர் சொல்லுங்களேன். அஜித். இப்போ அஜித் இருக்கிறாரு அல்லது விஜய், யாரோ ஒரு ஆள் யாரோ. ஆனால் அவருடைய பர்சனல் லைஃப்பில் அப்படி இருக்கிறாரானா இல்லை. மண்டையில் கலர் அடிச்சுக்கிட்டு பைத்தியக்காரன் மாதிரி இல்லை. அந்த படத்துக்கு வேணால் அவர் அப்படி இருப்பார். ஆனால் நம்ம வாழ்க்கையிலே அப்படி ஆகிறோமே. நான் யாருக்கு அடிக்டாக இருக்கேன்? என்னுடைய கேரக்டர் இப்போ வரைக்கும் நாம் வந்து நான் என்னுடைய ஃப்ரீடமாக தான் நான் முடி வெட்டுறேன், என்னுடைய ஃப்ரீடமாக தான் நான் பைக் ஓட்டுறேன், என்னுடைய ஃப்ரீ நீங்கள் யாருக்கும் அடிமையாக இருக்கீங்க. நல்லா ஆழமாக யோசிச்சு பாருங்கள். அவரை நீங்கள் பின்பற்றி அதுக்கு அடிமையாயிட்டீங்க. நீங்கள் தனி ஹீரோ கிடையாது, நீங்கள் ஜீரோ. ஒரு ஹீரோவை பார்த்து உங்களுடைய ஆட்டிடியூட் மாறுதுன்னா நீங்கள் ஹீரோ இல்லை, ஜீரோ. நீங்கள் அவரை பின்பற்றுறீங்க, நீங்கள் அவருக்கு அடிமையாயிட்டீங்க. வெளிப்படையாக வேணால் பந்தான்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, ஆனால் உள்ரங்கமாக நீங்கள் அவங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டீங்க. நீங்கள் வெளியாகணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் கேரக்டரை தான் நீங்கள் காமிக்கணும். நீங்கள் யாருங்கிறத தான் காமிக்கணுமே தவிர இன்னொருத்தனுடைய அடிச்சுவடை நீங்கள் காமிக்கிறதை கொண்டு அது நீங்களாக ஆக மாட்டீங்க. அது உங்களுடைய அடையாளம் அல்ல, அவருடைய அடையாளம். உங்களுடைய அடையாளம் நீங்கள் உங்களை வெளிப்படுத்துங்க, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. நீங்கள் வந்து ரோல் மாடல் ஆகுங்க. உங்களுக்கு வேற யாரும் ரோல் மாடல் இல்லை, நீங்கள் ரோல் மாடல். நமக்கு யார் ரோல் மாடல்? எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறை, இதுதான் ரோல் மாடல். இப்போ இந்த மூணு விஷயங்கள் நம்முடைய லைஃப்பில் செட் ஆயிருச்சு, இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ், சும்மா இன்ஷா அல்லாஹ் டுவெண்ட்டி இயர்ஸில் நீங்கள் என்ன கோலை நினச்சிங்களோ அந்த இடத்த அடைவீங்க. இன்ஷா அல்லாஹ் இருபது வருஷம் கழித்து நீங்கள் எந்த கோலில் இருக்கீங்களோ அங்கேருந்து என்னை ஞாபகம் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.